வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சுக்கிக்கிளம் பழங்கானத்த மாநகர் திருமங்கலம் மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நண்பர்களே இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்று தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் பற்றி தெரிஞ்சுக்கலாம் உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி நாலு இருபத்தி எட்டு நாட்டுத் தக்காளி முப்பத்தி எட்டு முப்பத்தி நாலு கீரி கத்திரிக்காய் நாற்பத்தெட்டு நாற்பது கமா கத்திரிக்காய் ஐம்பத்தி ஐந்து ஐம்பது பால் கீரி கத்திரிக்காய் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு வெண்டைக்காய் முப்பது இருபத்தைந்து நீலப்புடலை இருபத்தி எட்டு இருபத்தி நாலு கூட்டப்புடலை இருபத்தெட்டு இருபத்தைந்து நீல பீர்கங்காய் ஐம்பது நாற்பது நாட்டு பிற்கங்காய் முப்பத்தாறு முப்பது பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி முப்பது பாகற்காய் பெரியது ஐம்பது நாற்பது பாகற்காய் மீடியம் சைஸ் அறுபது ஐம்பது அவரை பட்டை எண்பது எழுபது அவரை பெல்ட் ஐம்பது நாற்பத்தைந்து அவரை நைஸ் நாற்பத்தைந்து நாற்பது கொத்தவர முப்பத்தி எட்டு முப்பத்தி நாலு முள்ளங்கி இருபத்தி நாலு இருபது முருங்கைக்காய் பெரியது நூறு தொண்ணூறு முருங்கைக்காய் சிறியது எழுபது தேங்காய் எண்பத்தைந்து எண்பது பாலக்காடு சேனக்கிழங்கு ஐம்பது நாற்பது நாட்டு சேனக்கிழங்கு ஐம்பது நாற்பது கருணைக்கிழங்கு எழுபது அறுபது சின்ன வெங்காயம் நாடு நாற்பது முப்பத்தாறு பெரிய வெங்காயம் இருபத்தி எட்டு இருபத்தி நாலு கொடைக்கானல் உருளைக்கிழங்கு நாற்பது முப்பத்தாறு சிம்மம் உருளைக்கிழங்கு முப்பது இருபத்தி நாலு பேபி உருளைக்கிழங்கு இருபது பதினாறு கொடைக்கானல் கேரட் நாற்பது முப்பத்தாறு ஊட்டி கேரட் அறுபது ஐம்பது கொடைக்கானல் பீட்ரூட் இருபத்தி நாலு இருபது ஊட்டி பீட்ரூட் முப்பத்தி ரெண்டு முப்பது முருங்கை பீன்ஸ் எழுபது அறுபது ரிங் பீன்ஸ் ஐம்பது நாற்பத்தைந்து பட்டர் பீன்ஸ் சிறியது தொண்ணூறு எழுபது பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி இருபது சோயா நூறு தொண்ணூறு முட்டைகோஸ் இருபது பதினாறு காலிஃப்ளவர் இருபத்தைந்து இருபது நூல்கோல் முப்பத்தாறு முப்பது சவ் சவ் பதினெட்டு பதினைந்து டர்னிஃப் அறுபது ஐம்பது இஞ்சி புதியது அறுபது ஐம்பது இஞ்சி பழையது நூற்றி ஐந்து தொண்ணூறு பூண்டு இரநூறு நூற்றி எண்பது பச்சைப்பட்டாணி பென்சில் நூற்றி அறுபது நூற்றி நாற்பது கோவக்காய் ஒட்டுரகம் நாற்பத்தெட்டு நாற்பத்தைந்து கோவக்காய் நாடு முப்பத்தாறு முப்பது மொச்சை எழுபது அறுபது வெள்ளரி நாற்பது முப்பது வெள்ளரி பிஞ்சு எண்பது அறுபது காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க இதோடு நம்ம உழவர் சந்தையில் பழங்கள் கீரைகள் இஞ்சி புதினா கருவேப்புழமல்லி பூண்டு மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க நண்பர்களே உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்